திருஊரகம் 50வது திவ்ய தேசம். அமுதவல்லி நாச்சியார் சமேத உலகளந்த பெருமாளே நமக. ஆதிசேஷன் மீது ஆனந்தமாய் படுத்துறங்கும் இறைவன் நாராயணன் எடுத்த அவதாரங்களில் ஒன்று திருவிக்கிரம அவதாரம். அதாவது மகாபலியின் ஆணவத்தை அடக்க வாமன ரூபமாக உலகம் முழுவதும் அளந்தார். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவனின் திருவடி பட்டது என்பதால் எங்கு வாழ்ந்தாலும் புண்ணிய லோகமே என்பதில் மாற்றமில்லை. திருமால் கிடந்து அருளும் ஆதிசேஷன் என்னும் சர்ப்பம் திருவிக்கிரமன் என்னும் திருக்கோலத்தை காண வேண்டியதாகவும் அதன் காரணமாகவே உலகளந்த பெருமாளாக மிகப்பெரிய திருமேனியாக காட்சி தந்து அருளியதாகவும் இந்த தல வரலாறு கூறுகிறது. இதை உறுதி செய்யும் வகையில் மூலவர் சன்னதியிலேயே சிறிய சன்னதியில் பெருமாளை சேவித்தவாறு ஆதிசேஷன் காட்சி தந்து அருளுகிறார். திருமழிசை ஆழ்வார் அருளிய திருச்சந்த விருத்தம் 815. நின்றது எந்தை ஊரகத்து இருந்தது எந்தை பாடகத்து அன்று வெஃகணை கிடந்தது என் இலாத முன்னெலாம் அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுள்ளே. பாசுரத்தின் பொருள்: நான் பிறப்பதற்கு முன்பு எம்பெருமான் திருவூரகத்தில் நின்று அருளியதும் திருப்பாடகத்திலே வீற்றிருந்து அருளியதும் திருவெஃகாவில் திருக்கண் வளர்ந்தருளியும் இருந்தார். அப்போது எனக்கு ஞானப்பிறவி உண்டாகவில்லை. எனக்கு அறிவு பிறந்த பின்பு மறக்கவில்லை. ஆதலால் அப்பெருமான் ஊரகம் முதலிய திருப்பதிகளில் செய்யும் செயல்களையெல்லாம் என் நெஞ்சுள்ளே செய்கிறார் என்கிறார் திருமழிசை ஆழ்வார்.